அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வின் தூதரே யா முஸ்தபா சலாமுன் அலைக்கும். எல்லோரும் போற்றும் யா ரசூலல்லாஹ் சலாமுன் அலைக்கும். எல்லோரும் போற்றும் யா ரசூலல்லாஹ் சலாமுன் அலைக்கும். முன்னோனின் மார்க்கம் ஏற்று முதலில் ஈமான் கொண்டோரே, மன்னர் நபி மகிழ்ந்த மாண்புமேவும் துணை விணீரே, வாழ்க்கை துணை விணீரே. பண்போங்கிடும் ஹதிஜா அன்னையே சலாமுன் அலைக்கும். நல்லார் நபி மஹமூத் நெஞ்சு வந்த மாமணியே, பல்லாயிரம் ஹதீஸை பாடம் செய்த தீன்கணியே, இன்ப தீன்கணியே. வல்லோர் புகழ் ஆயிஷா அன்னையே சலாமுன் அலைக்கும். அண்ணல் ரசூலுல்லாவின் அன்பு மேவும் கண்மணியே, அன்னை ஹதீஜா என்ற ஆருயிரே விண்மணியே, ஜோதி விண்மணியே. பெண்கள் தலைவியான பாத்திமா சலாமுன் அலைக்கும். பாரோர் புகழ்ந்து போற்றும் பாத்திமாவின் மணாளரே, பேரோங்கும் ஞானமெல்லாம் தேர்ந்த தூய குணாளரே, தூய குணாளரே. வீரம் நிறைந்த அலி மேதையே சலாமுன் அலைக்கும்.
அன்பான நபி புகழ்ந்த
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: واعتصموا بحبل الله جميعا. وقال النبي صلى الله عليه وسلم: من شد شد في النار، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين.
தங்களுடைய பொன்னான நேரங்களையும் செலவழித்து சமுதாயத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற கேட்டி குடும்பத்தார்களாகிய உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா வகையான வளங்களையும் நலங்களையும் தந்தருள வேண்டும் என்று இந்த நன்னேரத்திலே நான் துஆ செய்து ஒரு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா இபாதத்திலேயும் ஒற்றுமையைத்தான் போதிக்கிறார். தொழுகை தனியாக தொழுவதை விட சேர்ந்து தொழுவதில் இருபத்தி ஏழு மடங்கு நன்மை இருக்கிறது. அதுவும் ஜாமியா மஸ்ஜிதிலே தொழுவதில் ஐநூறு மடங்கு நன்மை இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். நோன்பு எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே மாதத்திலே முஸ்லிம்கள் அத்தனை பேர்களும் தன்னுடைய ஒற்றுமையையும் ஏகத்துவத்தினுடைய வெளிப்பாட்டையும் காட்டு முகமாக அல்லாஹ் வைக்க சொல்லுகிறான். ஜக்காத்திலே பணக்காரர்கள் ஏழைகளோடு சேர வேண்டும், அவர்களை உருவாக்க வேண்டும், சமுதாயம் ஒன்றுபட வேண்டும். ஹஜ்ஜிலே அரஃபா மைதானத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கன்னகும் ஜராதுன் முன்தசிர், பரத்தப்பட்ட வெட்டுக்கிளிகளைப் போல கியாமத் நாளில் எப்படி மக்கள் கூடியிருப்பார்களோ அதை போன்று எல்லோரும் அரஃபாவிலே ஒரு நாளிலே ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் பணிக்கிறார். எல்லா இபாதத்துமே ஒற்றுமையை அடிப்படையாக வைத்துத்தான் உருவாக்கி இருக்கிறது. தொழுகையில தனியாக தொழுதால் கூட இய்யாக்க நஅபுது என்றுதான் ஓத வேண்டுமே தவிர நாங்கள் உன்னை வணங்குகிறோம், இய்யாக்க நஸ்தஈன் நாங்கள் உன்னிடத்தில் உதவி தேடுகிறோம் என்று பன்மையாகத்தான் அல்லாஹ் சொல்ல சொல்லி இருக்கிறான். சமுதாயத்தை இணைத்துத்தான் அல்லாஹ் பேச சொல்லுகிறான். ஒருவன் ஒருமையாக இய்யாக்க அபுது இய்யாக்க அஸ்தஈன் என்று சொன்னால் தொழுகை கூடாது.
அல்லாஹ் தனியாக தொழுகிற பொழுது கூட, சுன்னத்தை தொழுகிற பொழுது கூட, நஃபிலை தொழுகிற பொழுது கூட சமுதாயத்தை இணைத்து பேச வேண்டும், இணைத்து பார்க்க வேண்டும். ஒரு மனிதன் தனியாக தன்னை கற்பனையே செய்யக்கூடாது என்கிறான் அல்லாஹ். ஆனால் இந்த சமுதாயம் அப்படி இணைந்திருக்கிறதா என்பதைத்தான் நாம் ஆய்வு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த சமுதாயம் எப்படி இருக்கிறது என்றால், எது தேவையில்லையோ அதை எல்லாம் பிடித்துக் கொண்டது, தேவையானது முழுவதையும் விட்டுவிட்டது. ஒரு கதை ஒன்று சொல்லுவார்கள். அரசர் காட்டிலே செல்லுகிறார். தன்னுடைய ஹாதிமை அழைத்துக் கொண்டு வேட்டைக்கு சென்றவர் இரவு நேரமாகி விடுகிறது. கடுமையான இருள், வருவதற்கு வழி தெரியவில்லை. தன்னுடைய பணியாளரிடத்திலே சொன்னார், தம்பி, இந்த இடத்திலே குதிரையை கட்டி வைத்துக்கொள், பக்கத்திலே ஒரு குடிசை தெரிகிறது, அங்கு நான் படுத்திருக்கிறேன், ஆனால் குதிரையை பாதுகாப்பாக பார்த்துக்கொள், நாளைக்கு நாம் செல்ல வேண்டியிருக்கிறது. சரி அரசே. ஆனா காலையிலிருந்து மாலை வரை பயணம் செய்தவன் இந்த ஹாதிம், அரசே கடுமையா தூக்கம் வருது, தூக்கம் வராம இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யட்டும்? அரசர் சொன்னார், பெரும் பெரும் பிரச்சனையை நினைச்சுக்கோ, உனக்கு தூக்கம் வராது. பெரும் பெரும் பிரச்சனையை நினைச்சா தூக்கம் வருமா? நினைச்சுக்கோ. சரி அரசே. இவர் போய் படுத்துட்டார். இரவு ஒரு பனிரெண்டு மணிக்கு எழுந்து நம்முடைய ஹாதிம் விழித்திருக்கிறானா உறங்கிக் கொண்டிருக்கிறானா என்று பார்க்கலாம் என்று நினைத்து பார்த்தால் விழித்துக் கொண்டுதான் இருக்கிறான். தம்பி, என்னடா பிரச்சனையை நினைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்கிற பொழுது சொன்னானா, நான் வானத்தை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கிறேன். வானத்தை பற்றியா? என்ன நினைக்கிறாய்? வானத்திலே இத்தனை நட்சத்திரங்கள் இருக்கிறதே, யாராவது கொண்டு போய் நட்டு வைத்தார்களா அல்லது தானாக வந்ததா என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன். இது தீர்க்க முடிகிற பிரச்சனையா? தம்பி, இதை போன்றே நீ நினைத்துக் கொண்டிருப்பா என்று சொல்ல இவர் உறங்குகிறார். இரவு ஒரு மூணு மணிக்கு எழுந்து பார்க்கிறார், இப்பொழுதும் விழித்துக் கொண்டுதான் இருக்கிறார். தம்பி, இப்ப என்னடா பிரச்சனையை நினைச்சிட்டு இருக்கிற? அரசே, இப்ப வானத்திலிருந்து அப்படியே டைரக்டா கடலுக்கு இறங்கிட்டேன்னா. கடலை பற்றி நினைக்கிறாயா? அப்படி என்னடா கடலை பற்றி நினைக்கிறாய் என்று கேட்க, கடல் தண்ணி இவ்வளவு உப்பாக இருக்கிறதே, யாராவது கப்பல் கப்பலாக கொண்டு வந்து உப்பை கொட்டுகிறார்களா அல்லது தானாக உருவாகி கொண்டிருக்கிறதா என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். சபாஸ், இது மாதிரியே நினைத்துக் கொண்டிரு, என்ன ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நாம் புறப்பட்டு விடலாம். சரி அரசே. காலை ஐந்து மணிக்கு எழுகிறார், இப்பொழுதும் விழித்துக் கொண்டுதான் இருக்கிறார். இப்பொழுது என்னடா பிரச்சனையை நினைத்துக் கொண்டிருக்கிறாய் என்கிற பொழுது, கட்டி வச்சிருந்த குதிரை தானா ஓடிச்சா, யாராவது அவுத்துட்டு போனாங்களான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
பெரும் பெரும் பிரச்சனைகளை தீர்ப்பதாக நினைத்து கொண்டு அசலில் கோட்டை விட்டவர்கள். இதே நிலையில் தான் நம் சமுதாயம் இருக்கிறது. ஒற்றுமையை இழந்ததால் இந்த சமுதாயம் பட்ட துன்பம் என்ன? எத்தனை வரலாறுகளை சான்று சொல்ல முடியும்? இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நான் ஒரு நான்கு ஐந்து வரலாறுகளை சொல்லுவேன் நம் சமுதாயம் அடைந்திருக்கிற துன்பத்திற்கு. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் மதுரை மாவட்டத்தை சார்ந்த ஒருவர் கோவை ஒருவர் சென்னையிலே வந்து வேலை செய்கிறார். ஒரு டீ கடை வைத்து, ஒரு ஓரத்திலே டீ கடை வைத்து பிழைக்கிற பண்பாளர், நல்ல தொழுகையாளி, தினமும் எழுபத்தைந்து ரூபாய் நூறு ரூபாய் வருமானம். ஆனால் அதில் காவல்துறைக்கு ஐம்பது ரூபாய் கப்பம் கட்ட வேண்டும். இதுதான் நம்ம சூழல். நிறைய ஏழைகள், இஸ்லாமிய ஏழை குடும்பங்கள் இன்றைக்கும் ஓரஞ்சாரங்களிலே கஷ்டப்படுகிற சூழலை பார்க்க முடிகிறது. அந்த மதுரை மாநகரத்தை சார்ந்தே அதன் ஓரப்பகுதியை சார்ந்த ஒரு ஏழை பங்காளி ஐம்பது ரூபாய் காவலருக்கு மாமூல் என்ற பெயரிலே கொடுத்து மீதம் இருக்கிற பணத்தை கொண்டு போய் சேர்க்கிற நிலை. வீட்டுக்கு நாற்பது ரூபாய் முப்பது ரூபாய் ஒரு நாளைக்கு கிடைக்கும். சாப்பிட்டும் சாப்பிடாமலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் கணவன் மனைவி. வயிற்றிலே ஒரு பிள்ளையை சுமந்து கொண்டிருக்கிறார் மனைவி. இந்த நிலையிலே எஸ்ஐ மாறுகிறார். மாறியதற்கு பிறகு பணம் கொடுத்து வந்தவராக இருக்கலாம். மாமூல் எழுபத்தைந்தாக மாற்றிக் கொடுக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் அறிவிப்பு. இவர் சம்பாதிப்பது எழுபத்தைந்து நூறு, இதில் எழுபத்தைந்தையும் கொடுத்து விட்டு என்ன செய்வது? பொதுவாகவே நல்ல பிரச்சனைகளுக்கு தீர்வுகளுக்கு இஸ்லாமிய இளைஞர்கள் அன்றும் இன்றும் என்றுமே பேச்சுவார்த்தை நடத்துவதில் அவர்களுக்கு நிகர் யாரும் இல்லை. எல்லோரின் சார்பிலேயும் எஸ்ஐ இடத்திலே செல்லுகிறார். சார், நாங்கள் கஷ்டப்படுகிறோம், எங்கள் நிலை உங்களுக்கு தெரியும், நீங்கள் எழுபத்தைந்து கேட்கிறீர்களே, எங்களால் கொடுக்க முடியாது, எப்பொழுதும் போல் நீங்கள் ஐம்பதை வாங்கிக் கொள்ளுங்கள். நடந்த நிகழ்வுகள், ஐம்பதை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்ல அந்த எஸ்ஐ முடியாது என்று மறுக்கிறார். எங்களால் கொடுக்க முடியாது என்று இந்த இளைஞன் வர, இந்த இளைஞனின் மீது ஏதாவது அவதூறு வழக்கு போட வேண்டும் என்று எண்ணி ஆறு மாத காலங்கள் பொறுத்திருந்து இரவு நேரத்திலே கணவனும் மனைவியும் மட்டும் தனியாக இருக்கிற பொழுது, மனைவி கர்ப்பத்தில் இருக்கிற பொழுது இரவு நேரத்திலே காவலர்கள் வருகிறார்கள். வந்து அந்த இளைஞரை பிடித்து செல்லுகிறார்கள்.
உன் மீது குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்பு இருக்கிறது என்று பிடித்துச் செல்லுகிறார்கள். எஃப் ஐ ஆர் போடப்படுகிறது. பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது. அவன் வெளியே வந்து இரண்டு ஆண்டுகளாகிறது. அந்த இளைஞன் வயோதிகத்தில் வெளியே வருகிறான். பதினாலு ஆண்டு, ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, எந்த குற்றமுமே இல்லாத ஒரு இளைஞன். அவன் உள்ளே செல்லுகிற பொழுது இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த யாராவது போய் பார்த்தார்களா என்றால் இல்லை. இவன் என்ன பாவம் செய்தானோ, இவன் என்ன குற்றம் செய்தானோ, எதற்கு நாம் போய் பார்க்க வேண்டும்? இவன் விஷயமாக நாம் ஏன் போய் பேச வேண்டும்? இவனுக்கு நாம் சம்பந்தப்பட வேண்டுமா என்று எல்லோரும் ஒதுங்கினார்கள். பதினான்கு ஆண்டுகளும்
ஒரே ஒரு ஜீவராசி தான் போய் பார்த்து வருகிறாள், அன்பு மனைவி. ஆனால் செல்லுகிற பொழுதெல்லாம் குழந்தையும் பிறக்கிறது. பதினான்கு ஆண்டுகளும் குழந்தையை கொண்டு வந்து காட்டவில்லை மனைவி. ஏனம்மா என்று கூட இவன் கேட்கவில்லை. காரணம், இவனே சொல்லுவான், என் மகளை நீ காவல் நிலையத்திற்கு வருவதே எனக்கு கண்குத்தலாக இருக்கிறது,
என் மகளுக்கு நான் காவல் நிலையத்தில் இருக்கிறேன் என்று கூட சொல்ல வேண்டாம். ஒரு சிறைவாசியின் மகள் என்ற தாழ்வு மனப்பான்மை என் பெண்ணுக்கு
வந்துவிடும்.
என் மகள் ஒரு நல்ல இடத்திற்கு செல்ல வேண்டும்.
கூலி வேலை செய்கிறாள், அத்துக்கூலி வேலை செய்கிறாள்,
கல் சுமக்கிறாள், குழந்தையை உருவாக்குகிறாள். பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இவன் குற்றமற்றவன் என்று ஒரு சாரி சொல்லி
வெளியே அனுப்புகிறார்கள். வீட்டுக்கு வருகிறான். பதினான்கு
ஆண்டுகளை கடந்த மகள் மழலையை எடுத்து கொஞ்சும் எண்ணம் எப்படி இருக்கும் பெற்றோர்களுக்கு? தன் பிள்ளையை கொஞ்ச வேண்டுமே, தன் பிள்ளையை நெஞ்சில் அணைத்துக் கொள்ள வேண்டுமே. எல்லாம் கனவில் தான் அவனுக்கு நடக்கிறது.
பதினாலு பதினஞ்சு வயசு பிள்ளை, பாலிகான பிள்ளை,
அந்த பிள்ளையை கொஞ்ச முடியுமா? திரையை திறக்கிறாள், லேசாக தன்னுடைய தகப்பனின் முகத்தை பார்க்கிறாள். தாயிடத்திலே கேட்டால், அம்மா வந்திருப்பது யார்? எந்த அங்கிள் வந்திருக்கிறார்கள்?
எந்த குற்றமுமே இல்லாமல் ஒரு சமுதாயத்தை சார்ந்த இளைஞன் பாதிக்கப்படுகிறானே, அதற்கு இந்த சமுதாயம் என்ன செய்தது? ஒரு இளைஞன் உள்ள போகும் போதே இந்த சமுதாயம் ஒன்றுபட்டிருந்து எதற்காக பிடித்தீர்கள், என்ன காரணம் என்று கேட்டிருந்தால் ஒவ்வொரு ஜமாத்திலிருந்தும் ஒரு அஞ்சு பேரு ஒரு கார் எடுத்துட்டு வேகமா போய் அந்த இளைஞன் என்ன தவறு செய்தான், என்ன காரணம் என்று கேட்டால் நம்மை பற்றிய பய உணர்வு நம்முடைய அரசாங்கத்திற்கு இருக்கும். ஆனால் யாரும் இல்லை, நம்முடைய சமுதாயத்திற்காக வேண்டி குரல் கொடுக்கிற எவரும் இல்லை. இதுதான் நம் சமுதாயத்தின் நிலை. நான் உதாரணத்திற்கு ஒன்றை சொல்லுகிறேன். இது போன்ற ஆயிரம் ஆயிரம் வரலாறுகள் கோவையில் நடந்தது. இன்றைக்கும் அவர்கள் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். குற்றப்பத்திரிகை நிரூபணமானதா என்றால் இன்னும் இல்லை. அன்புக்குரியவர்களை யோசித்து பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் பிளஸ் டூ ரிசல்ட் வெளியாக இருக்கிறது. நீங்கள் எல்லாம் பத்திரிகையில் பார்த்திருக்கலாம். ஒரு இஸ்லாமிய இளைஞன் தற்கொலை செய்கிறான். ஒரு இஸ்லாமிய இளைஞன். காரணம், அவன் ஒரு ஏழை வீட்டில் பிறந்தவன், நல்ல மதிப்பெண். ஜமாஅத்திலே சென்று படிக்க வைக்க கேட்கிறான். ஜமாஅத் சொன்னதாம், உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் படிப்பதற்கு. இப்படி சொன்னால் இது ஒரு ஜமாஅத்தா? அவன் ஏழையாக பிறந்தது அவன் குற்றமா? சென்றான். ஜமாஅத்தின் தலைவர் சொல்லுகிறார், நாங்கள் உதவி செய்ய முடியாது, வேண்டுமானால் டீ கிளாஸ் கழுவி வாழ்ந்து கொள்ளுங்கள். நமக்குள்ளேயே பல பிரச்சனை, இந்த ஜாதி அந்த ஜாதி, ஒரு முஸ்லியாரா வையக்கரையாரா, அவர் அந்த யாரா இந்த ஆரா, எல்லாம் முஸ்லிம் என்ற உணர்வு இன்றைக்கு சமுதாயத்திலே போய் உள்ளேயும் பல ஜாதிகள். அவன் சென்றான், படிக்க வேண்டும் என்று எவ்வளவு கோட்டை கட்டுகிருப்பான். அந்த ஷர்ஃபுத்தீன் அழகான பேருக்கு சொந்தக்காரன், மார்க்கத்திற்கு சிறப்பு சேர்க்க வேண்டிய ஷர்ஃபுத்தீன் தூக்கு போட்டுக் கொண்டு இறக்கிறான். இதற்கு யார் குற்றவாளிகள்? இந்த சமுதாயத்திலே இவ்வளவு சம்பாதிக்கிற சமுதாயம், உலகத்திற்கே வியாபாரத்தை கற்றுக் கொடுத்த சமுதாயம், இன்றைக்கும் வியாபாரிகளாக தொழில் துறைகளிலே கொடிகட்டி பறக்கிற சமுதாயம் நமக்கு என்று எத்தனை கல்லூரிகளை ஏற்படுத்தி இருக்கிறது, எத்தனை கலாசாலைகள் நமக்கு இருக்கிறது. நம்முடைய நல்ல மதிப்பெண் பெற்ற இளைஞர்களுக்கு, சிறுவர்களுக்கு இலவச கல்வியை கொடுக்கிற எத்தனை கலாசாலை நம்மிடத்தில் இருக்கிறது சொல்லுங்கள்.
கேட்டிக்கு நான் சொல்லுவேன், பார்க்கிறதுக்கு ஒரு சின்ன சபையாக இருக்கலாம், ஆனால் முயற்சித்தால் இங்கிருந்து கொண்டு அங்கு ஒரு கல்வி நிலையத்தை உருவாக்க முடியும், உருவாக்க முடியும். ஏதோ ரமலானுக்கு கூடினோம் கலைந்தோம், ஏதோ ரபியுல் அவ்வலுக்கு கூடினோம் கலைந்தோம், வேண்டாம். நம் சமுதாயத்திற்கு நிறைய தேவைகள் இருக்கிறது. நிரந்தரமான பயனை, நிரந்தரமான பயனை அள்ளி கொடுக்கிற கல்வி நிலையங்கள், மருத்துவமனைகள், சமூக அரங்கங்கள் இன்றைக்கு நம் சமுதாயத்திற்கு தேவை. அது இருந்தால் ஒரு சர்ஃபுத்தீனை நாம் இழந்திருக்க மாட்டோம். நல்ல மதிப்பெண் பெறுகிற பொழுது நாயுடு சமுதாயம், நாயுடு சமுதாயம் கோவை மாவட்டத்திலே, கோவை மாவட்டத்தை சார்ந்தவர்கள் இருந்தால் நன்றாக தெரியும். ஒருவன் பனிரெண்டாவதிலே ஆயிரம் மார்க்கு அப்பால் எடுத்திருந்தாலே அவன் வீட்டுக்கு அவர்கள் சென்று அவன் வீட்டுக்கு அவர்கள் சென்று நாங்கள் படிக்க வைக்கிற பொறுப்பை எடுக்கிறோம் என்று படிக்க வைக்கிற பொறுப்பை எடுக்கிறார்களே. ஒரு கிறிஸ்துவ சமுதாயம் நாங்கள் படிக்க வைக்கிறோம் என்று வீடு சென்று படிக்க வைக்க முயற்சிக்கிறார்களே. நம் பள்ளி ஏறியும் கூட, நம்மிடத்திலே காசு கேட்டும் கூட முடியாது என்று ஒருவனுடைய தற்கொலைக்கு இந்த சமுதாயம் காரணமாக இருந்திருக்கிறது. இதற்கு யார் குற்றவாளி? அல்லாஹ்விடத்திலே மறுமையில் யார் பதில் சொல்ல வேண்டும்? யோசித்து பார்க்கிறோம். இன்னொரு பக்கம், நீங்கள் எல்லாம் ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் படித்திருக்கலாம். ஒரு ரஷீதாபான், ஒரு ரஷீதாபான் காவல் நிலையத்தில் மாட்டுகிறார் புர்கா போட்ட குற்றத்திற்காக. கேட்பாரற்ற பிள்ளை, ஏழை குடும்பத்தைச் சார்ந்தவள். காவல் நிலையத்திலேயே பல பேர் சேர்ந்து அந்த பெண்ணை கற்பழிக்கிறார்கள். அந்த பெண்ணை கற்பழித்தார்கள். சில இளைஞர்கள் மட்டும் சென்றார்கள். ஏன் இப்படி நடந்தீர்கள் என்று கேட்டதற்கு இன்றைக்கும் அவர்கள் சிறைச்சாலையில் வாடுகிறார்கள். கேட்ட குற்றத்திற்காக. நம்முடைய இனப்பெண் பாதிக்கப்பட்டாளே என்ற உணர்வோடு போய் கேட்கச் சென்ற அந்த இளைஞர்களுக்கு துணையாக ஜமாத் இல்லை, ஒரு அமைப்பு இல்லை. இதுதான் நம் சமூகத்தின் சூழல். அரசியல் வட்டங்களில் நாம் என்ன கண்ணியத்தை பெற்றிருக்கிறோம்?
சாதாரண ஒரு எம்எல்ஏவுக்கு இருக்கிற மரியாதை நம்முடைய எம்பிக்கு இல்லை என்பதுதான் உண்மையான நிதர்சன நிகழ்வுகள். நம் சமுதாயத்தினுடைய நிலை. பிறை கொடி ஒன்றை ஏந்தி, அது என்னவோ தெரியல, கரெக்டா பிறை என்ற அடையாளத்தை வச்சு சூரியனையே சுத்தி வரும் பிறை. பொதுவாகவே சூரியனை தான் நிலவு சுத்தி வரும். அதே மாதிரியே நிஜத்திலும் சூரியனையே சுத்தி வருகிற நிகழ்வுகளாகத்தானே போயிருக்கிறது. நமக்காக, நம் சமுதாயத்திற்காக குரல் கொடுக்கிற அரசியல்வாதி உண்டா? அதுக்கும் இல்லை. இப்ப நாம் என்ன இழந்திருக்கிறோம்? அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். ஒற்றுமையை இழந்ததால், வேற்றுமையை கண்டதால், இது இப்படி நடந்து கொண்டிருக்கிற நமக்குள்ளே கொள்கை குழப்பம் வேறு. ஆயிரம் குழப்பம், ஆயிரம் குழப்பம். இது ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளாகவே நடக்கிறது. ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளாக நடக்கிற கொள்கை குழப்பம் இது. அஸ்ஹாபுல் காஃபு உடைய நாயின் நிறம் என்னன்னு வாக்குவாதம் நடந்துச்சான். உலகம் எவ்வளவோ பெரிய பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு யூதன் போய் கிளப்பி விட்டான். ஒரு பள்ளிவாச அஜர்த்துல போய் சொல்லிட்டான், அஸ்ஹாபுல் காஃபினுடைய நாயின் நிறம் என்ன? அவர் சொன்னார் வெள்ளைன்னார். ஆதாரம் இருக்கிறதா? ஓ இருக்கிறதே. பேச முடியுமா? நான் பேசுறேன். அடுத்த பள்ளிவாசல்ல போய் அஸ்ஹாபுல் காஃபினுடைய நாயின் நிறம் என்ன என்று கேட்க அவர் சொன்னாரு, இவர் வெள்ளைன்னா அவர் கருப்புன்னார். ஆதாரம் இருக்கிறதா? இருக்கிறது. ஜுமாவிலே பேச முடியுமா? ஓ பேசுகிறேனே. பெரிய பள்ளிவாசல்ல நாயின் நிறம் வெள்ளை என்று அடித்துக் கொண்டிருக்கிறார் ஆதாரத்தோடு. சின்ன பள்ளிவாசல்ல நாயின் நிறம் கருப்புன்னு அடிச்சுட்டு இருக்கிறார். பொதுவாகவே நம்ம ஊர்ல ஒரு பழக்கம் இருக்கிறது, வாப்பா ஒரு பள்ளிக்கு போனா அந்த பள்ளிக்கு மயம் போக மாட்டான். அதான் வாப்பா போற பள்ளி, நான் இந்த பள்ளிக்கு தான் போவேன். ரெண்டு பேரும் போயிட்டு வந்து ஒன்ன சாப்பாட்டு அரங்கத்திலே உட்காருகிறார்கள். சாப்பிடும் போது வாப்பா சொன்னார், இன்னைக்கு என்ன அருமையான பயான் தெரியுமா, அஸ்ஹாபுல் காஃபினுடைய நாயின் நிறம் வெள்ளை. மகன் சொன்னா வெள்ளையா, எங்க அஜர்த்து கருப்புன்னு பேசினாரு, எங்க அஜர்த்து வெள்ளைன்னு பேசினாரு. கடைசியில அஜர்த்திட்ட போய், அஜரத் நீங்க வெள்ளைன்னு பேசிருக்கீங்க, அவர் கருப்புன்னு பேசியிருக்கிறார். உன்னை இவர் சொல்லிட்டார், அவனுக்கு பின்னாடி தொழுகிறது கூடாது, குஃபுர். ஓ, அவர்கிட்ட போய் சொன்ன இவருக்கு பின்னாடி தொழுகிறது கூடாது. இப்ப ரெண்டு ஜமாத் ரெண்டு பட்டதா? நாயின் நிறம் வெள்ளையா இருந்தா என்ன, கருப்பா இருந்தா என்ன? கபரஸ்தான்ல முன்கர் நக்கீர் இதையா கேட்பாங்க? ஒரு சக்தி சமுதாயத்திற்குள்ளே பிளவை ஏற்படுத்த வேண்டும் என்று வெகுவாக வேலை செய்து கொண்டிருக்கிறது.
ஒரு பெரிய சக்தி வேலை செய்கிறது. இன்றைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளில் சண்டை, ஃபர்லில் இல்ல. ஆனால் சமுதாயம் இன்றைக்கு பார்க்க வேண்டியது, அரசியல் அமைப்பை பார்க்க வேண்டி இருக்கிறது, கல்வியை பார்க்க வேண்டி இருக்கிறது, பொருளாதாரத்தை பார்க்க வேண்டி இருக்கிறது. ஒவ்வொருவரும் வெளிநாட்டுக்கு வருகிற பொழுது அவர்கள் படுகிற கஷ்டம், நகைகளை வைத்து தன்னுடைய பூமியை விற்று வேலை கிடைக்காமல் சில இளைஞர்கள் திரும்புகிற பொழுது அவன் படுகிற வேதனை, தன்னுடைய பிள்ளைகளை கரை சேர்க்க வேண்டுமே என்பதற்காக படாத பாடுபட்டு இங்கு வருகிறோமே. என்றைக்காவது சொந்தங்கள் ஒன்றாக ஒன்று சேர்ந்து, நீங்க ஊருக்கு போறீங்க, உங்களுக்கு காசு பணம் இருக்கிறதா, இதோ வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் வட்டி வாசிக்கு வாங்க வேண்டாம், நீங்கள் வந்து கொடுங்கள் என்று சொல்லுகிற சொந்தம் இருக்கிறதா என்றால் இல்லை. நம் சமுதாயத்தின் நிலை இதுதான். அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். இப்படியே தொட்டு தொடர்ந்தால் ஏராளமான சின்ன சின்ன விஷயங்களுக்கு பிரச்சனையை கிளப்புகிறோமே தவிர பெரும் பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன, இனி நம் சமுதாயத்திற்கு என்ன செய்ய வேண்டும், பெருமானார் என்ன செய்தார்கள்
என்பதை நாம் இதுவரை உணராமலே இருக்கிறோம்.
இனியாவது உணர வேண்டும் என்பதற்காக.